Welcome to my channel. வாங்க இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கிராம் கணக்குனா ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சம் சின்ன சைஸு. அதையும் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு கட்டாயம் இல்லை. இதை லைட்டாக வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு கடாயில் ஐம்பது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு கானு நான் வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெள்ளைப்பூடு இருந்தால் கூட ரெண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா செவக்க கொஞ்சம் வேக விடலாம் அந்த எண்ணெயிலே. இப்போ நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போனா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரம் வதங்கிரும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் சேர்க்கணுன்னு கட்டாயம் இல்லை, என்கிட்ட இருந்ததுனால சேர்த்துக்கிட்டேன். அது சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வடிகட்டி இப்போ எடுத்துக்கலாம். இது கூட இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். இது நம்ம இப்போ அந்த வதக்கின பே வெங்காயத்தெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. முருங்கைக்காவும் கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு கா கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி இன்னொரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இறக்க போகிறையில சின்ன துண்டு மண்டவெல்லாம் இல்லை கருப்பட்டி சேர்த்துட்டு இறக்கிட்டு பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம காரம், புளிப்பு, இனிப்பு சேர்க்கையில் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பூண்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஹாட்டின் வத்தல் வறுத்துருக்கேன், சீன்றைக்காய் வத்தலும் வறுத்துருக்கேன். நான் இது வீட்டிலே ரெடி பண்ணுறது சீன்றைக்காய் வத்தல். Okay, bye, thank you.